வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சுவாமிஜியோட பத்து வருஷ ஆராய்ச்சி. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ண அலைகள். மனவளக்கலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தாய்வுன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதில் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் அப்படின்னு சப்ஜெக்டெல்லாம் சுவாமிஜி தான் கொடுத்துருக்காரு. ஏன் அப்படின்னா, மனிதன் மனிதனாக மாற வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும், அவனோட வாழ்க்கையில் அமைதியாக வாழ்வதற்காக தான் வந்திருக்கிறான். ஆனால் என்ன பண்ணுறாங்க, பொருள் பற்று, அதிகாரப்பற்று, புலனின்பம் அப்படின்ற அந்த விதத்தில் எந்த விதத்துலையும் தனக்கு துன்பத்தை விளைவித்து கொள்கிறான். அது மாதிரி நம்ம சுவாமிஜியோட சப்ஜெக்டை இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொருவரும் பிறருக்கு துன்பம் அளிக்க வேண்டும் என்று விரும்புவதும் துணிந்து செயல் செயல் புரிவதும் பெரும்பாலான மக்களிடம் இயல்பாக வளர்ந்து வருகின்றது. மனிதன் மனித எண்ண ஆற்றல் இயற்கை ஆற்றலின் ஒரு பகுதி இயக்கமே என்று முன்னோரும் விளங்கி இருக்கின்றேன் அவர் சொல்லியிருக்கார். அந்த விளைவு என்னவாகும்? மனித குல வாழ்வில் துன்பம் அளி துன்பங்களுக்கும் சிக்கலுக்கும் பெரும்பாலும் இயற்கை சீற்றம், போர், மழையின்மை. ஒவ்வொருவரும் இவ்வாறு இயற்கை ஆற்றலாலும் மனித ஆற்றலாலும் சக மனித எண்ண ஆற்றலால் தீய விளைவுகள் வருகின்றன. அதாவது ஓ எந்த யாரோட வாழ்க்கைக்கு யாரும் பொறுப்பு இல்லை, அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்க தான் பொறுப்பு. இது தெரியும். தெரிஞ்சிருந்து என்ன பண்ணுறாங்க, எண்ணம் தானே நினைக்கிறாங்க. ஆனால் எண்ணம் அப்படின்றத விட எண்ணம் தானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த எண்ணம் தான் தன்னையும் கெடுத்து பிறரையும் கெடுத்து எவ்வளோ துன்பத்துக்கு ஆளாகுதுன்றது தெரியாமல் மனிதன் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க கெடணும் அப்படின்னா முதலில் நமக்குள்ளே தோணுமே, கெடுவான் கேடு நினைப்பான். நான் ஒருத்தர் தப்பு சொல்லணும் அப்படின்னா அப்போ நான் முதல்ல நான் தப்பானவளாக இருக்கணும். அப்போ அதை கேரக்டரே அப்படின்னா அப்போ எண்ணம் தான் எல்லாத்துலேயுமே சிறப்பு. அந்த எண்ணம் என்னையும் கெடுத்து பிறரையும் கெடுக்கும். அது நமக்கும் துன்பம், மற்றவங்களுக்கும் துன்பம். அந்த விதத்தில் இதுதான் என்ன ஆகுதுங்க, எண்ணம் தானே நினைக்கிறோம். ஆனால் அது என்ன பண்ணுதுங்க, பிரபஞ்சம் முழுவதும் பரவி நின்று இறை சக்தியாக என்ன பண்ணுதுங்க, போர், பகை, மழையின்மை, இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனால் அதே எண்ணத்தின் விதமாக, எண்ணத்தின் அலையாக நல்ல விஷயங்களையும் நடத்தலாம். ஏன்னா சுவாமிஜி வாழுங்காலத்தில் நேரு வந்து பிர இதுவாக பிரதமராக இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய எண்ண ஆற்றலை சில கரெக்டாக நாம் நினைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணாருங்களா, சில வார்த்தைகளை அன்னைக்கு சப்ஜெக்டாக பேச போகிறாரு பிரதமர் நேரு. அப்போ ஜ ஜவஹர்லால் நேரு இவர் என்ன பண்ணார், இந்தந்த வார்த்தைகளை அவர் பேசினா ச அந்த சபையில் எடுபடும்னு சொல்லி இவர் சில வார்த்தைகள்லாம் எழுதி வச்சார். அப்படி எழுதி வைக்கும் பொழுது என்ன நடந்துச்சிங்க, இவர் எழுதிய சில நல்ல வார்த்தைகள் சமுதாயத்துக்கும் நல்ல விளைவுகளை தரக்கூடிய அளவில் அங்கே பிரதமர் ஜவஹர்லால் நேரு பேசினாராம். அப்போ பாருங்க, அவர் தானே நம்ம நினைக்க முடியாது, அது எல்லா விதத்துலையும் நடக்கும். அப்போ நம்ம என்ன நினைக்கணும், உயர்வாக. அதுதான் சுவாமி சொல்றாரு, நீங்கள் எந்த ஒரு ப செயல் செஞ்சாலும் எண்ணம் சரியாக இருந்தால் தான் அது சொல்லாக மலரும், செயலாக செயலுக்கு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஸோ எண்ணம் நினைக்கும் பொழுதே நம்ம நல்ல எண்ணமாக நாம் நினைக்க வேண்டும். அப்போ நல்ல எண்ணமாக நினைக்கும் பொழுது தான் அது நமக்கு செயலாக வரும். அப்போ செயல் நல்லதாக வரணும்னா செயலில் ஒன்றும் கிடையாது, விளைவில் தான் நம்ம எல்லாமே பார்க்கணும். விளைவு நல்ல விளைவாக வரணும் அப்படின்னா பேசிக்காக இருக்கக்கூடிய எண்ணத்தை நாம் சிறப்பாக அனுப்ப வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா அவரவர் எண்ணமே அவரவர் வாழ்க்கையின் சிற்பி. உண்மை அதான். எண்ணம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாகும். அப்போ மற்றவங்க சொல்லி துன்பத்துக்கு நாம் ஆளாக வேண்டாம். நம்ம எண்ணத்தை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, எண்ணத்தை உயர்வாக. ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க சுவாமிஜி, அழகான ஒரு வார்த்தை. எண்ணத்தை ஆராய்ச்சியிலையும் தூய்மையிலையும் வைத்திருப்பவன் அறிஞன் மகான் ஞானின்வர். அந்த விதத்தில் எண்ணத்தை எப்பயுமே ஆராய்ச்சியில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவே என்ன ஆகுங்க, ஆராய்ச்சியிலையும் தூய்மையில் எடுத்துகிட்டு போவோம். தூய்மையில் போகும்போது அடுத்தது அறிஞன் ஆகிறோம். அறிஞன் மகானாக ஞானியாக பிறந்த அனைவரும் மாற முடியும். அதனால் நம்மக்கிட்ட இருந்து புறப்படக்கூடிய எண்ண அலைகளை சிறப்பான விதத்தில் சமுதாயத்தில் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க என வாழ்த்தலாம். மற்றவர்களுக்கு நன்மையே நினைக்கக்கூடிய எண்ணத்தை வைத்தோம் என்றால் நாமும் உயர்வோம், மற்றவர்களும் உயர்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.